Vishal அதாவது ஒரு காலத்தில் வந்து வேற லெவல் மாஸ் ஹீரோவாக தெறிக்க விட்டுட்டு இருந்தார். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 படம் தோல்வி படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மிஸ்கின் துப்பறிவாளன், அறிமுக இயக்குனர் PS Mithran இரும்புத்திரை அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி விட்டாங்க, வேற அளவுக்கு போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 7, 8, 9 படம் வரிசையாக தோல்வி தோல்வி படுதோல்வி மிகப்பெரிய தோல்வி அட்டர் ஃப்ளாப் ஃப்ளாப் இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு mark antony வந்து விஷாலின் முதல் 100 கோடி வசூல் படம் அப்படிங்கிற பேரோட மெகா மகா வெற்றி அடைஞ்சது. ஸோ அதுக்கப்புறமாச்சு vishal மேலே போகிறபதா திடீர்னு தாமிரபரணி பூஜை வெற்றி கூட்டணியான ஹரிகோட சேர்ந்து ரத்தனம் படத்தை நடித்தார். ஆனால் அந்த படம் யாரும் எதிர்பார்க்க மாதிரி படுதோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ ரொம்பவே vishal அப்செட் ஆயிருந்தார். அப்போ வந்தது தான் எம்ஜிஆர், அதாவது மத்த கத்தா ராஜா. இப்போ பொங்கல் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுருக்கு. vishal பழைய ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு ஆட்டம் பாட்டமான vishal, அதிரடி சண்டை போடும் vishal, இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பாராட்டாங்க. ஸோ இதனால் ரொம்பவே புத்துணர்ச்சி பெற்ற நம்ம vishal அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படங்களை வேற லெவலில் சைன் பண்ணிட்டுருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த துப்பறிவாளன் இரண்டாம் பாகத்தை டைரக்ஷன் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போது செம்மையான வாய்ப்பு வந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி தான் இப்போ ஒரு செம்மத்தியான ஒரு ஸ்டைலிஷான ஆக்ஷன் இயக்குனரோட கூட்டணி போட போகிறார். யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். அவரோட இயக்கத்தில் ஒரு ஸ்டைலிஷான ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை நடிக்கிறதுக்கு சைன் பண்ணிட்டாரு vishal அவர்கள். ஸோ vishal, GVM, Gautham Vasudevan இந்த கூட்டணியே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கூட்டணி நம்ம தனுஷை வச்சு எடுத்த என்னை நோக்கி பாயும் தோட்டா மாதிரியோ இல்லை சிம்பு வச்சு எடுத்த அச்சம் என்பது மடமையா மாதிரிலாம் இருக்காது. suriya வச்சு எடுத்த ஒரு காக்க காக்க மாதிரி, நம்ம உலகநாயகன் கமலஹாசனை வைத்து எடுத்த ஒரு வேட்டையாடு விளையாடு மாதிரி வேற லெவலில் தெறிக்க விட்டுருப்போம். இன்னும் சொல்லப்போனால் சியான் விக்ரம் வச்சு எடுத்த துருவ நட்சத்திரம் மாதிரி வேற லெவலில் தெரிக்கிற ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த புதிய கூட்டணியை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.